GOAT படத்துல தளபதியோட கெரியரையே முடிச்சு விட்டுட்டாங்க. ஸ்பார்க்னு ஒரு சாங்கை ரிலீஸ் பண்ணி கேவலமான லிரிக்ஸை போட்டு கேவலமான மியூசிக்ல யுவன் சங்கர் ராஜா சொதப்பி வச்சிருக்கிறாரு. விஜயோட கெரியரையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம டிஏஜிங் டெக்னாலஜில விஜய் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, இது விஜய் மாதிரியே இல்லைன்னு சொல்லி எக்கச்சக்கமான ட்ரோல்ஸ். நம்ம சேனல்ல கூட அதுக்கு ஒரு ட்ரோல் வீடியோலாம் போட்டோம். அந்த அளவுக்கு பயங்கர viral பண்ணி விட்டாங்க. ஏன்னா கோட் படத்து மேல இருந்த நம்பிக்கையே ஃபுல்லா யுவன் சங்கர் ராஜாவும் வெங்கட் பிரபுவும் உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான டாக். நான்லாம் நானே ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா வச்சு செஞ்சு விட்டேன். நிறைய பேரை திட்டி விட்டுட்டேன், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, பிளான் பண்ணி தளபதிக்கு மட்டும் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு யுவனையும் வெங்கட் பிரபுவையும் வச்சு நானே பக்காவா கமெண்ட்லாம் பண்ணி கேவலமான கமெண்ட்லாம் போட்டு விட்டேன். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா படும் பயங்கரமான சாங்லாம் ரிலீஸ் பண்ணி நம்மளை சோதிச்சு விட்டாங்க வெங்கட் பிரபு யுவன் சங்கர் ராஜாவும். ஸோ இதெல்லாம் இருக்கட்டும், இப்படி இருந்தும் இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து என்னோட படத்தை போக்கஸா கொண்டு போவேன்னு சொல்லி வெங்கட் பிரபு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கோட் படத்துக்கான ப்ரொமோஷன்ல வெங்கட் பிரபு யுவன் சங்கர் ராஜாவும் இறங்கியிருக்காங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா இசை வெளியீட்டுலாம் நடக்காதுன்னு சொல்லி மிகப்பெரிய டாக் போயிட்டு இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அபிஷியலா ஒரு நியூஸ் வந்தாதான் வெளியிலேயே வரும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கோட் படத்தோட ட்ரைலர் அப்டேட் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்டிப்பா வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக கோட் படத்துக்கு ப்ரொமோஷனா என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, வெங்கட் பிரபு பாத்தீங்கன்னா இந்த ப்ரொமோஷனாக தளபதியோட ஒரு வீடியோ ஒன்று வாங்கி ப்ரொமோஷன் பண்ணலாம்னு சொல்லி பிளான்ல இருக்காராம். அது மட்டும் இல்லாம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஐடியாஸ்லாம் வச்சு இது ப்ரொமோஷன், இந்த கோட் படத்தை வந்து நான் ப்ரொமோட் பண்ண போறேன்னு சொல்லி யுவன் சங்கர் ராஜாவும் வெங்கட் பிரபுவும் இறங்கியிருக்காங்களாம். ஸோ இது நடந்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஏன்னா நெகட்டிவான விமர்சனங்கள் சாங் மீது வந்தாலும் படத்து மீது படக்குழுவினர் மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்களாம். ஸோ அதே நமக்கு இருக்கிற லாஸ்ட் நம்பிக்கைனா படம் மட்டும்தாங்க. ஏன்னா ட்ரைலர் வந்தாதான் தெரியும். அந்த அளவுக்கு உண்மையாலுமே சோதிச்சிட்டீங்க யுவன் சங்கர் ராஜா. போதும், படத்தை தயவு செஞ்சு நல்லா கொடுத்துருங்க வெங்கட் பிரபு அவர்களே. கோட் படம் இப்பவே வசூல்ல சக்க போட்டு போட்டுட்டு இருக்குதுங்க. யூகேல பாத்தீங்கன்னா ஃப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ புக்கிங் ஓப்பன் பண்ண சில மணி நேரங்களே பல லட்சங்களுக்கு டிக்கெட்லாம் சேல் ஆயிருக்கிறான். ஸோ அஃபீஷியலா பார்த்தீங்கன்னா நியூஸ் வெளியிட்டாங்க யூகேல இருந்து. ஸோ இது நம்ம தளபதிக்கு மட்டும்தான் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா இப்பவே படம் செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆக ஒரு படத்துக்கு இப்பவே யூகேல ஃப்ரீ புக்கிங் ஓப்பன் பண்ணி டிக்கெட்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். பல லட்சங்களை சேல்ஸ் ஆயிட்டு இருக்குதான் நம்ம தளபதி படத்தோட கோட் படத்தோட டிக்கெட்ஸ் எல்லாம். ஸோ இதை கேட்கும் போது பயங்கர சந்தோஷமா இருக்குது. தமிழ்நாட்டுல எப்படா ஓப்பன் பண்ணுவீங்கன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா என்னதான் பாட்டை மொக்கையா கொடுத்தாலுமே படத்துல நம்ம தளபதி பாக்குறதுக்காக போறோம். ஏன்னா நம்ம தளபதியோட கெரியர்லயே லாஸ்ட் ரெண்டு படம் இருக்குன்றதுனால கண்டிப்பா தியேட்டர்ல போய் தளபதிக்காகவே இந்த படத்தை பார்த்தாகணும். ஸோ அதுக்காக தான் வெயிட் பண்றோம். தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை ஹெச் வினோத் தாங்க டைரக்ட் பண்ண போறாரு. அக்டோபர்ல ஷூட்டிங் சொல்றாங்க, அனிருத் மியூசிக்ன்றாங்க. ஸோ இது போக தளபதி எழுபதாவது படத்துலயும் நடிக்க போறதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த படத்தை பாத்தீங்கன்னா டைரக்டர் மாரி செல்வராஜ் தான் இயக்க போறாராம். நம்ம தளபதியை நேர்ல நாலஞ்சு டைம் மீட் பண்ணி கதையெல்லாம் சொல்லியிருக்காராம். தளபதி என்ன சொல்லிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த கதையெல்லாம் எனக்கு செட் ஆகுமான்னு தெரியலைங்க, ஆனா கண்டிப்பா நீங்க ஒரு ஃபேன் பாயா எனக்கு ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பா நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வெளியில சொல்லியிருக்காராம். ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலைங்க. அப்படி நடந்தா சந்தோஷமா தான் இருக்கும். ஏன்னா தளபதியோட கெரியர்ல மூணு படமா இருக்கும். இதப்ப அறுபத்தி ஒன்பதாவது படத்துல நம்ம தளபதி சினிமா விட்டு வெளியே போறதா நியூஸ் போறதால பயங்கரமான அடுத்த தளபதி நான் தான் சொல்லி மொக்க மொக்க ஹீரோஸ்லாம் சீன் போறதா இருக்கட்டும், நம்ம தளபதி வெளியில போறதுனால நமக்கு எவ்வளவு கஷ்டமானு சொல்லி நமக்கு ஃபேன் பாய்க்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதனால எழுபதாவதா ஒரு படம் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தாங்க. இது உண்மையா நடந்தா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும். நம்ம தளபதி இன்னும் மூணு படம் பார்க்கலாம். நம்ம தளபதி சினிமா விட்டு போறது எவ்வளவுதான் கஷ்டமா இருந்தாலுமே அரசியலுக்கு வந்து நல்லது செய்ய போறேன்னு நினைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தளபதியோட முதல் தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாட்டுக்கு இடம் தர்றதுதாங்க பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்குது. எங்க போனாலும் நல்ல பிரச்சனையா இருக்குது. ஸோ மீட்டிங் போறது ஒரு இடம் கிடைக்காம அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம தளபதி தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி பொதுச் செயலாளராகட்டும் உறுப்பினர்களாகட்டும் எல்லாருமே சொல்லி பயங்கர அப்செட்ல இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப கடைசியா பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம், சேலத்துல தான் நடக்க போகுது, இடம்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னு. பட் இப்ப என்ன பிரச்சனை பாத்தீங்கன்னா தளபதியோட தமிழக வெற்றி கழக கட்சிக்கு பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே மீட்டிங் போறது அனுமதி கிடைக்கலையாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலயும் இடமும் ஒதுக்கப்படலையா. ஸோ அதனால பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம் நம்ம தமிழக வெற்றி கழக கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே. தளபதியோட தமிழக வெற்றி கழக கட்சிக்கு இடம் கிடைக்காது மிகப்பெரிய வருத்தமா இருக்குது. ஆனா கூடிய சீக்கிரம் இதுக்கெல்லாம் ஒரு என்ன சொல்றது ஒரு எண்டு கார்டு போட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா கட்சி மீட்டிங் போட்டே தீருவார் நம்ம தளபதி. அது மட்டும் இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் மேற்கொண்டு மக்களை தொண்டர்களை சந்திக்க போறதா சொல்லியிருக்காரு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா நடக்குங்க. ஸோ காய்ஸ், இதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனல்ல வீடியோ போட்டு ரொம்ப நாளாயிருச்சு நம்ம தளபதியை பத்தி. ஸோ மறுபடியும் இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் டெய்லி வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.